A happy wedding.
Alaya cotton வேட்டிகள், ஷர்ட்டுகள், wedding celebration.
பெங்களூருவை சேர்ந்த 37 வயது பெண் நிஷா விலங்குகள் மீது அதீத பாசம் கொண்ட இவர் பிறந்ததிலிருந்தே சைவ உணவுகளை மட்டுமே சாப்பிட்டு வருவதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் கடந்த ஆண்டு ஜூலை 10ஆம் தேதியன்று பாரிஸ் பானினியிலிருந்து ஸ்விக்கி ஆப் மூலம் வெஜ் சாண்ட்விச் ஒன்றை ஆர்டர் செய்துள்ளார். ஸ்விக்கி டெலிவரி ஊழியரும் சாண்ட்விச்சை நிஷாவிடம் கொடுத்துச் சென்றுள்ளார். அதனை வாங்கிய நிஷா சாண்ட்விச்சை சாப்பிட்டபோது வித்தியாசமான சுவையில் இருந்ததை உணர்ந்துள்ளார். இதனால் சந்தேகமடைந்த நிஷா சாண்ட்விச்சின் உள்ளே திறந்து பார்த்தபோது இறால் இருந்தது தெரிய வந்துள்ளது. இதனை பார்த்து அதிர்ச்சி அடைந்த நிஷா மறுநாளே உணவு ஆர்டர் செய்த பாரிஸ் பானினி கடைக்கு சென்று நடந்ததை தெரிவித்துள்ளார். அப்போது அங்கிருந்த கடையின் உரிமையாளர் தங்கள் கடைக்கு மக்கள் கூட்டம் அதிகம் வந்ததால் ஆர்டர் மாறியிருக்கும், வேண்டுமென்றால் நீங்கள் ஆர்டர் செய்த வெஜ் சாண்ட்விச்சை தருவதாக தெரிவித்துள்ளார். ஆனால் ஆத்திரத்தில் இருந்த நிஷா உணவை வாங்க மறுத்துள்ளார். இதையடுத்து கடந்த ஆண்டு ஜூலை 20ஆம் தேதியன்று ஸ்விக்கி நிறுவனத்திற்கும் உணவை வழங்கிய பாரிஸ் பானினி ஹோட்டலுக்கும் சட்ட ரீதியான நோட்டீஸை நிஷா அனுப்பி வைத்துள்ளார். ஆனால் இருவரிடம் இருந்தும் எந்த பதிலும் வரவில்லை என கூறப்படுகிறது. இதனால் அடுத்த 2 நாட்களிலேயே நிஷா நுகர்வோர் நீதிமன்றத்தை நாடி தனது நம்பிக்கையை சீர்குலைத்ததற்காகவும் உணவு சேவை குறைபாடு காரணத்திற்காகவும் 2 லட்சம் ரூபாய் நஷ்ட ஈடு வழங்குமாறு வழக்கு தொடுத்தார். இந்த வழக்கில் வாடிக்கையாளர்களை உணவகங்களுடன் இணைக்கும் ஒரு தொழில்நுட்ப இடைத்தரகர் மட்டுமே நாங்கள் என ஸ்விக்கி தரப்பு வாதிட்டது. அதே நேரத்தில் பாரிஸ் பானினி ஹோட்டல் தரப்பானது மக்கள் கூட்டம் அதிகமான நேரத்தில் நடந்துள்ளது, இது தற்செயலாக நடைபெற்ற தவறுதான், நாங்கள் சைவம் அசைவம் என 2 வகையான உணவுகளையும் வழங்கி வருவதால் சைவம் சாப்பிடுபவர்கள் பெரும்பாலும் எங்களது ஹோட்டலில் ஆர்டர் செய்வதில்லை எனவும் தெரிவித்துள்ளனர். பின்னர் வழக்கை தீர விசாரித்த பெங்களூரு நகர்ப்புற மாவட்ட நுகர்வோர் நீதிமன்றம் சைவ உணவு உண்பவருக்கு அசைவ உணவை வழங்குவது என்பது மோசமான உணவு சேவை அளித்ததற்கு சமமானது. மதம், கலாச்சாரம் அல்லது ஆரோக்கியத்தின் அடிப்படையில் சைவ உணவு கட்டுப்பாடுகளை கொண்ட ஒருவருக்கு அசைவ உணவை அனுப்பும் செயலை சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியாது. இத்தகைய அலட்சியம் மத மற்றும் உளவியல் ரீதியிலான விளைவுகளை ஏற்படுத்துகிறது என தெரிவித்தது. அது மட்டுமில்லாமல் ஸ்விக்கி நிறுவனமும் பாரிஸ் பானினி ஹோட்டல் நிறுவனமும் சேர்ந்து பாதிக்கப்பட்ட பெண்ணிற்கு இழப்பீடாக 50,000 ரூபாயும், மன உளைச்சலை ஏற்படுத்தியதற்கு 50,000 ரூபாயும், வழக்கிற்கான செலவாக 5,000 ரூபாயும் அளிக்க வேண்டுமென நீதிபதி உத்தரவிட்டுள்ளார்.
மேலும் அந்த பெண் ஆர்டர் செய்த உணவின் விலையான 145 ரூபாயை வருடாந்திர அடிப்படையில் 12% வட்டியோடு அவருக்கு வழங்க வேண்டும் எனவும் தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. தனக்கு நீதி கிடைக்க வேண்டுமென விடாமுயற்சியோடு இறுதி வரை போராடி அதில் வெற்றி கண்ட அந்த பெண்ணை பலரும் சமூக வலைதளங்களில் பாராட்டி வருகின்றனர்.
ஆலயா காட்டன் வேட்டிகள், ஷர்ட்டுகள், வெட்டிங் செலிப்ரேஷன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.